Hi my families, welcome back to பட்டாளத்தான் மனைவி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஃபேமிலிஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஆன்சரும் நேற்று நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ, அதாவது கல்யாண ஸ்டோரி பார்ட் 4 அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ அப்லோட் பண்ணி நிறைய பேர் பார்த்துட்டு ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகி போச்சு அந்த வீடியோக்கு. அதையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் நான் வந்து ஹாப்பியாக நான் வந்து ஃபீல் பண்ணிக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டாளத்தான் மனைவி சேனல் வந்து உங்களுக்கு தெரியும். நான் ஒரு பொண்ணு தமிழ்நாட்டிலேருந்து மொழி தெரியாமல் இங்கே டெல்லியில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம், பசங்களோட படிப்பு எப்படி இருக்குது, எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஷேர் பண்ண ஆரம்பித்தது வந்து என்னோடய விருப்பத்துலேயும் என்னோடய ஹஸ்பண்டோட பர்மிஷனோடையும் தான் நான் வந்து சேனலே ஆரம்பித்தேன். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 மந்த் ஆர் 4 மந்த்துக்குள்ளே முன்னாடி தான் ஆரம்பித்த ஒரு சேனல். ஆனால் நான் வந்து 2 இயராக, உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், நான் 2 இயர்ஸாக சோசியல் மீடியாவில் ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஓகேவா? இது நம்மளோட vlog channel வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. ஓகே, இப்போ என்ன ஆச்சு போச்சுன்னா, நம்ம வந்து என்ன நினச்சேன்னா, இந்த சேனலில் ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம இப்போ நம்ம இருக்க லைஃப் ஸ்டைல் வந்து வேறு. இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஃபேமிலி, ஹாப்பியான ஃபேமிலி, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்க ஒரு ஃபேமிலி. பட் இந்த ஃபேமிலி லைஃப் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தோம், அதாவது என்னோட பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இழுத்து வந்து இவங்கெல்லாம் இது பண்ணாங்க, அவங்கெல்லாம் அது பண்ணாங்க, அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது, எனக்கு விருப்பம் கிடையாது. என்னோட தாட் என்னென்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து எந்த மாதிரி, அது எப்படி சொல்கிறது, நாங்கள் எப்படி பார்த்தோம், எப்படி சந்தித்தோம், அந்த இதுலேருந்து ஆரம்பிக்கணும். நான் எந்த மாதிரி, என்னோட டைப் எப்படி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வந்துடலாம்னு சொல்லி தான் அந்த லவ் ஸ்டோரி நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் முதல் வீடியோவே லவ் ஸ்டோரி தான் இருக்கும். ஏன்னா இது நம்மளுக்கான வீடியோ, நம்மளுக்கான சேனல் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் நான் எங்களுக்கு தப்பாக தோணலை, நாங்கள் போட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டெல்லி லைஃப் ஸ்டைல் வந்துச்சு. என்ன நடந்துட்டு இருக்குதோ அதை நான் அப்படியே ஷேர் பண்ணிட்டு வந்தேன். இதில் என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்காக வெளியூர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பேச தோணுச்சு. அந்த டைமில் என்னோட மைண்டில் என்ன இருக்குதோ அதை தான் நான் பேச முடியும். சும்மா அதை விட்டுட்டு இல்லைங்க நான் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன், நான் வந்து எப்போவுமே ஹாப்பியாக இருப்பேன், நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனக்கு அன்னைக்கு வந்து ஃபீலிங்காக இருந்துச்சு. ஓகே, 2 நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டு அது பேசும்போது அந்த அந்த ஒரு நினப்பு வந்துச்சு. அந்த 2011 என்னென்ன கொடுமைகள் நடந்துச்சோ அது நினப்பு வந்துச்சு, எனக்கு அழுக வந்துச்சு. இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நான் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நான் பண்ணது தப்பே இல்லை. எனக்கு என்ன, ஏன் நிறைய பேருக்கு வந்து இந்த வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது பேசுறதுக்கு. எத்தனையோ பேர் வந்து நிறைய விஷயங்களால் அடிபட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்க இடத்துல அவங்கெல்லாம் இப்போ அதெல்லாம் கடந்து சந்தோஷமான இடத்துல இருக்கும்போதும் அவங்களுக்குள்ளேயும் இவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இது செஞ்சாங்கன்னு ஒரு வலி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நான் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேரால் ஷேர் பண்ண முடியலை, அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு மட்டும் நம்ம ஃபேமிலிஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
என்னோட கல்யாண ஸ்டோரி, அதாவது நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் ஆனிவர்சரி 13வது ஆனிவர்சரி செலிப்ரேஷன் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப ஹாப்பியான வீடியோ நான் போட்டிருந்தேன். எங்களோட லைஃப்பில் நடந்த ஒரு சூப்பரான மெமரின்னு வச்சுக்கிடுவோமே, அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அந்த ஷேர் பண்ணவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியல போலுக்கு, நல்லா ஹாப்பியாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தா கூட ஓகே. ஆனால் நான் கல்யாண ஸ்டோரி பேசும்போது நெக்ஸ்ட் வீடியோ போகிறோம், ஓகே வேகமாக அடுத்த வீடியோ போடுங்க, அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி அந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வேறு லெவல். அதாவது என்னைய தெரிஞ்சவங்க, எங்களை தெரிஞ்சவங்களுக்கு அவ்வளவு ஆர்வம். அதாவது நம்ம ஃபேமிலிஸ் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து உமா பட்டாளத்தான் மனைவி இந்த சேனலில் வந்து அவங்க பேசுகிறது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு இடத்துல என்ன மாதிரி இருக்குது, எனக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணி நம்ம கூடவே பயணிச்சிட்டு இருக்க நிறைய புது புது உறவுகள்லாம் இருக்கிறாங்க. நான் டெல்லியில் இருக்கிறேன், மொழி தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்றது என்னோட அன்னன்னைக்கான சுச்சுவேஷன். நான் இதை தான் சொல்ல முடியுமே தவிர்த்து நான் எப்போதுமே ஹாப்பியாக இருக்கேன், நான் எப்போதுமே கவலையாக இருக்கேன் அப்படின்னு போய் சொல்ல முடியாது. ஓகேவா? இதுதான் நான் நார்மலாக தெளிவாக சொல்லியது. நம்ம சேனலில் நான் இந்த டைமில் என்ன மனநிலையில் இருக்கிறேன், இந்த டைமில் எனக்கு ஹாப்பியாக இருக்குப்பா, இந்த டைமில் நான் சோகமாக இருக்கேன்ப்பா அப்படின்னு தான் நான் பேசுவேன். சாரி, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் வந்து சொல்லி வந்துடலாம். நம்ம சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருந்தால் நம்ம எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பரான வரிகள். அதோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தாங்க, லவ் மேரேஜ் பண்ணுறவங்க வந்து சப்போர்ட்டோட நல்லா முன்னேறி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி சொந்தக்காரங்க பேச்சை கேட்டு டைவர்ஸ் ஆகி போன ஃபேமிலியும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. அதில் அது அவங்க சொன்னது கரெக்டு. என்னோட ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அது சொல்லலை, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எப்படினாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது நம்மளுக்குள்ளே பேசும்போது அது சின்ன பிரச்சனையாக முடிஞ்சிடும். மூணாவதாக ஒரு ஆள் நமக்கு தேவை தான் என்னோட உறவு அப்படின்னு சொல்லி நான் இன்னொரு ஆளை போய் என்னோட பிரச்சனைக்குள்ளே நான் உள்ளே கொண்டு வந்தேன்னு சொல்லிங்களேன், எங்கள் குடும்பமே இல்லாமல் போயிடும். அதாவது யாராக இருந்தாலும் இந்த கதை தான். இது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். நாம் வந்து இன்றைக்கி அடிச்சுப்போம், நாளைக்கு சண்டை போட்டுப்போம், அதை முடிச்சுட்டு நாளான்னைக்கு அடுத்த சண்டைக்கு தயாராக இருப்போம். அதுதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப்பு. ஆனால் இன்னொருத்தவங்களை மூக்க நுழைக்க விட்டோன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த குடும்பத்தையே வந்து இல்லாமல் பண்ணிடுவாங்க. இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு அழாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட பழைய ஃபேமிலிஸ் வந்து நான் உங்களை இப்படி பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி நான் அப்படி கிடையவும் கிடையாது. நான் வந்து இந்த அழுதுட்டு இருக்கிற ஆளே நான் கிடையாது. நான் அதை ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன். எனக்கு அந்த டைமில் என்னோட கில்ட்டி, நான் பண்ணதுனால தான் இது நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் எனக்குள்ளே இருந்துச்சு. அதை சொல்லும் போது எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு தவிர்த்து இந்த அழுவாச்சி சீன்லாம் வந்து நான் கிடையாது. அப்புறம் நேற்று ஒருத்தங்க கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சாங்க மாதிரி பாயிண்டாக ஒரு விஷயம் சொன்னாங்க, நல்லா சூப்பராக பதில் பேசுகிறீங்க, ஆனால் உங்களுக்குள்ள நீங்கள் நல்லா கோவமாக பதில் கொடுத்தீங்க உங்களுக்குள்ளேயும் கோவம் இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே கோவம் இருக்கும். அதை விட எந்த இடத்துல ஒரு இடத்துல ரொம்ப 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 ஒரு விஷயம் நடக்கும்ல, இப்போ நான் சொன்னல அந்த கல்யாண ஸ்டோரி, அந்த மாதிரி ஆளுங்க இருக்க இடத்துல அந்த மாதிரி வளர்ந்தவங்களுக்கு கோவம் அதிகமாக இருக்கும். இப்போது நிறைய பேர் வந்து இந்த ஷேர் பண்ணாங்க, அப்புறம் இந்த வீடியோலாம் பார்த்து சிரித்தாங்க, அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோ ரசித்து ரசித்து பார்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க நான் சொன்னல, அவங்களுக்குலாம் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்கள மேலே நான் கோவப்படுறதுக்கோ எதுவும் கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான் அவங்ககிட்ட நான் சொல்லணும். அந்த மாதிரி டைப், இந்த ரெண்டு டைப்பானவங்க மட்டும்தான் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வளர்ந்தவங்க, எப்படி கஷ்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி வளர்ந்தவங்க, இன்னொருத்தங்களால் அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நடக்காமல் இருந்திருந்தால் அவங்களுக்கு நான் சொன்ன கஷ்டம் ஒருபோதும் புரிய போகிறது இல்லை. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன பிள்ளை 18 வயசில் என்னென்ன பிரச்சனைலாம் அனுபவிச்சதோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் அந்த பிரச்சனையை அனுபவிக்காதனால நான் சொன்ன விஷயம் அவங்களுக்கு புரிய போகிறது இல்லை. இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க அந்த இடத்துல இருந்திருக்காங்க, அதே கஷ்டமான சூழ்நிலையில் வளர்ந்துருக்காங்க, அதே கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்ட்டு. ஆனால் இந்த ரெண்டு விஷயமும் அனுபவிக்காதவங்களுக்கு ஷேர் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு தோணியிருக்கும். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். இப்போ அவங்கள பேசி நம்மளோட பட்டாளத்தான் மனைவிக்குள்ளே இழுத்து அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம், அதை இக்னோர் பண்ணிடலாம். இதுதான் நம்ம என்னோட கேரக்டர், ஓகேவா? நான் இப்படி தான் பேசுவேன், நானும் கோவப்படுவேன், நானும் சந்தோஷமாக இருப்பேன், ஓகேவா? அப்புறம் என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்னோடய ஃபேமிலிஸ் உங்களுக்கும் தெரிஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிரியா வெங்கட் சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் டெல்லியிலேருந்து நம்மளோட வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்தேன், அதுக்கப்புறம் உங்களோட எல்லா வீடியோ நான் பார்க்க தோணிருச்சு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ சிம்பிளாக என்னென்னா, என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து 2011 இப்படி ஸ்டார்ட் ஆச்சு. என்னோடய கான்செப்ட் என்னென்னா, அப்படியே நம்ம எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் வந்து அப்படியே நம்ம வீடியோ மேக் பண்ணிடலாம் அப்படின்றது என்னோடய கான்செப்ட்டு. இது ஃபுல்ஃபில்லாக நம்மளோட சேனலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்கிறதுல எந்த ஒரு அவமானமும் இல்லை. இப்போ எப்படி சொல்கிறதுனா, அந்த டைமில் என்னை கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தான் அவமானப்படணும். கஷ்டப்பட்ட நான் ஏன் அவமானப்படணும்? ஒரு கான்செப்ட் இருக்கா இல்லையா? அந்த சாட்டைன்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் வந்து தம்பி ராமையாவும் சமுத்திரக்கனியும் வந்து ஒரு ஸ்கூல் சீனில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. தம்பி ராமையா வந்து சமுத்திரக்கனியை பார்த்து பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசும்போது அவர் வந்து ரொம்ப கூலாக இருப்பார் சமுத்திரக்கனி. ஏன் நான் உன்னை திட்டிகிட்டு இருக்கிறேன், நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்க, உனக்கு அவமானமா இல்லையா அப்படின்னு தம்பி ராமையா கேட்கும்போது சமுத்திரக்கனி சொல்லுவாப்புல, சார் நீங்கள் தான் சார் பசங்க முன்னாடி கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் அவமானப்படணும், நான் ஏன் அவமானப்படணும் அப்படின்னு கேட்டார்ல. அதே கான்செப்டை தான் இங்கே ஸ்டோரி சொன்னதுனால கஷ்டப்பட்டவங்க வந்து அவமானப்படக்கூடாது, கஷ்டப்படுத்துனவங்க தான் நினச்சி பார்க்கணும். இப்போ அப்படி பண்ணவங்க இப்போ அப்படியே தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. அப்போ இருந்த அவங்க வந்து இப்போ வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டாங்க. நான் அதையும் சொல்ல தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நிறைய பேர் இந்த ஷேரிங் கேரிங் அப்படின்னு சொல்லி நம்ம காதுக்கு வரவும் வந்து ஓகே, எதுக்கு அவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணும், நம்ம வீடியோ வந்து சாஃப்டாக முடிச்சுட்டு அடுத்து வந்து சூப்பராக கல்யாணத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணலாம். சூப்பராக, அதாவது எப்படின்னு சொல்கிறதுனா, நம்ம சிங்கிளாக பேச போய் தானே வந்து ஷேர் பண்ணுறீங்க, நம்ம வந்து கப்புலாக சேர்ந்து பேசலாமே அப்படின்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று வீடியோ வந்து பார்ட் 4ஓட ஸ்டாப் பண்ணியாச்சுங்க. இதுதான் கான்செப்ட். நம்ம பட்டாளத்தான் மனைவி சேனலில் வந்து எல்லாமே கலந்து தான் இருக்கும். கோபம் இருக்கும், அழுகை இருக்கும், ஹாப்பி இருக்கும், மோட்டிவேஷன் இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இதில் நிறைய வந்து ஒரு விஷயம் இருக்குது. சோசியல் மீடியாவில் வர்றது வந்து எல்லோரும் பார்க்குறதுக்கு வீடியோ தானே அப்படின்னு சொல்லிடுவீங்க. இது வந்து வீடியோங்கிறத விட நான் வந்து பேசுகிறதுக்கு எனக்கு வந்து தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்பட்டுக்கிறேன். ஓகேவா? சும்மா வந்து மொத்தங்களை வெளியில் உட்காந்து பார்த்துட்டு சிரிக்கிறதோ, கேலி பண்ணுறதோ, கிண்டல் பண்ணுறதோ யாருனாலும் பண்ணிடலாம். ஒரு சோசியல் மீடியாவில் எனக்கு இப்படி நடந்துச்சு, நான் இப்படிலாம் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி என்னைய எங்கள் வீட்டை பண்ணாங்கன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னாலே எனக்கு தைரியமாக தான் இருக்கிறேன்னு அர்த்தம். அதை விட என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்குன்னு தான் அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிடணும். இதில் வந்து நிறைய பேர் வந்து நான் இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறத விட நிறைய பேர் வந்து அதே இடத்துல இப்போவும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. அப்படி சொல்ல முடியாமல் இருக்கிறவங்க தைரியமாக இருக்கணும். இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஓகே அவங்களுக்கு கூட நடந்திருக்கு போல், நம்ம மட்டும்தான் நினச்சிட்டோம், அவங்களுக்கும் நடந்திருக்கு, இவங்களுக்கும் நடந்திருக்கு. ஸோ ஓகே, அப்படி நடந்தவங்க இப்போ 10 வருஷம் கழிச்சு லைஃப் மாறி இருக்கு, புரியுதா? அப்போ நான் 2011 நடந்த போது வந்து எங்கள் லைஃபே வேறு மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் ஸ்டார்ட்டே ஆகிச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி இருந்த லைஃபு இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டுமே. ஒருவேளை நான் 2011 இருந்த மாதிரி யாரோ 2024 இருந்தால் அவங்க லைஃப் ஒரு 5 வருஷம் கழிச்சு மாறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரும்ல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோட கான்செப்ட்டு. ஓகேவா? நான் இதுதான் சொல்ல வரேன். நான் கஷ்டப்பட்டேன், நான் இது பண்ணேன், நான் அழுதேன் அப்படிங்கிறதுலாம் கான்செப்டே கிடையாது. லைஃப் சேஞ்ச் ஆகும். அப்படி இருந்த மனுஷங்க கூட இப்படி மாறுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கான ஒரு நல்ல லைஃப் இருக்குது. இல்லை அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறது வந்து இன்னும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு, இப்போ பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை அதை தாண்டி வந்து என்ன மாதிரி இப்போ நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து அது தோணும். ஓகேவா? இதுதான் விஷயமே. இந்த ஓகே, அந்த நேற்று போட்ட வீடியோவில் இம்பேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்வமாக வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, சாரி என்னைய தெரிஞ்சவங்க, நான் அது ரொம்பவே மிஸ்டேக் பண்ணுறேன், என்னைய தெரிஞ்சவங்க வந்து நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தாங்க. நேற்று அந்த வீடியோவில் போட்டு கல்யாண வீடியோ வந்து முடிஞ்சு போச்சுங்க, கல்யாணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து எண்டு பண்ணிட்டேன்னா, இனிமேல் கல்யாண ஸ்டோரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா உடனே 8 பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கங்க. அது நம்ம ஃபேமிலியாக கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதிரி ஷேர் பண்ணாங்களா அந்த மாதிரி ஆளுங்க வந்து 8 பேருங்க அன்சப்ஸ்கிரைபருங்க. நேற்று அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கே ஆச்சரியம். அந்த ஃபஸ்ட்டு நாள் ஒரு 3 பார்ட்டு போட்டிருந்தேன்னா, பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்சப்ஸ்கிரைபரும் கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. நேற்று நான் கல்யாண ஸ்டோரியை முடித்த உடனே 8 அன்சப்ஸ்கிரைபரு உடனே உடனே உடனே. எனக்கே ஆச்சரியம் போச்சு. ஓகே, நமக்காக ஒரு குரூப்பே கிளம்பி வந்திருக்கு, நம்ம டக்குன்னு அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வீடியோ முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க வந்து அந்த 8 பேரையும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும், அவங்களையும் நம்ம வீடியோவில் பயணிக்க வைக்கணும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ண வைக்கணும். ஓகேவா? இதுதான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவாக இருக்கும். ஓகே, இது ஏதோ வந்து நிறைய விஷயங்கள் நான் பேச ஆரம்பித்து எங்கேயோ வந்துட்டேன். நம்மளுக்கு கமெண்ட் பண்ண உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம இனிமேல் டெய்லி வந்து உங்களோட கமெண்ட்டுக்கான ஆன்சரும் அடுத்தடுத்த அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். இந்த வீடியோ நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபேமிலிஸ் கண்டிப்பாக நீங்கள் என்னை மன்னிச்சிடணும். இது எனக்கு தப்பாக தோணலை, அதனால நான் பேசிட்டேன். சப்போஸ் இதே மீறி எங்கேயாவது ஒரு இடத்துல நான் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் I am very sorry நம்ம ஃபேமிலிக்கு. ஓகே, பாய். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். Bye bye.